ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி வந்து இப்போ ஒரு பத்திரிகை செய்தியாக ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மாநில தகுதி தேர்வு, அதாவது செட் எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் கடந்த வருஷமே விட்டுருந்தாங்க. அது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போய் கொடுத்துருந்தாங்க. இது நடத்துனது பார்த்திங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் திருநெல்வேலி பல்கலைக்கழகம் மூலமாக வெளியிடப்பட்டு அதுக்கான இணைய விண்ணப்பங்கள்லாம் வந்து ஏற்கனவே எல்லாத்திலிருந்தும் பெறப்பட்டது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னு சொன்ன சொன்ன தேதியில் அவங்களால எக்ஸாம் நடத்த முடியாமல் ரெண்டு நாளில் நடத்த வேண்டிய எக்ஸாமை அப்படி நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கான அரசாணை இரநூத்தி எழுபத்தெட்டு உயர்கல்வித்துறை பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி மாநில தகுதி தேர்வு, அதாவது செட் எக்ஸாமினேஷனை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து அறிவிக்கை வெறிக்க வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு வருகிற மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த தேதிகளில் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எக்ஸாமாக நடைபெறும் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டது. ஸோ தேர்வுக்கான